நம்முடைய கலாம் ஐயா அவர்களின் சிஷ்யர் பொன்ராஜ் மற்றும் பல திரையுலக பிரமுகர்கள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நிகழ்வில் வந்திருக்கக்கூடிய கலப்பை மக்கள் இயக்கத்தின் இளைஞரணி தலைவர் அண்ணன் சுப்பையா அவர்களும் செயலாளர் திரு பிரஜ்வால் அவர்களும் வந்திருக்கிறார்கள். இப்போது தலைவர் உங்கள் முன்பு பேட்டியளிப்பார்.
அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். வழக்கமாக எனக்கு ஒரு பெரிய பாராட்டு விழா சென்னையில் நடந்தது. கிட்டத்தட்ட சபாநாயகர் அவர்களுடைய தலைமையில் அண்ணன் நக்கீரன் கோபால், அவங்க சேகர் பாபு அண்ணன், தேவயானி, பாக்யராஜ் அவர்கள், விக்ரமான் அவர்கள், இப்படி பெரிய சினிமா உலகத்தை சேர்ந்த அனைவர் முன்னிலையிலும் அந்த விழா நடந்தது. ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி கலையரங்கங்கள் நான் கட்டி கொடுத்துருக்கேன். கலையரங்கங்கள் கட்டி கொடுத்தது சினிமா துறையில வெளிவர முடியாத படங்கள் நிறைய படங்கள் இருக்கும் இல்லையா? அந்த படங்கள் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது படங்களுக்கு மேல நான் வெளியிட்டு கொடுத்த மாதிரியாகவும் அந்த பாராட்டு விழா நடந்தது. நான் இன்னைக்கு எதற்காக சந்திக்கிறேன்னா, இன்னைக்கு வந்து தைப்பூசத்தை முன்னிட்டு ஒரு நூறு பெண்களுக்கு நம்ம குடங்கள், பால் குடங்கள்லாம் வாங்கி கொடுத்து இன்னைக்கு ஒரு பெரிய உதவிகள் பண்ணோம். பத்திரிகையை சந்திக்க வந்த காரணம் வந்து இன்னைக்கு நமது தமிழக அரசு அவார்டு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை உள்ள திரைப்படங்களுக்கு பெஸ்ட் பிலிம், பெஸ்ட் டெக்னீஷியன்ஸ்க்கெல்லாம் அவார்டு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட அதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஜெய் பீம், கர்ணன், டானாக்காரன், கார்கி, இரவின் நிழல், சூரரை போற்று, புத்த செருப்பு, பரியேறும் பெருமாள், இப்படி ஒரு தரமான படங்களுக்கு தரமான கலைஞர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழக அரசு மு க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் நமது உதயநிதி அவர்களும் இந்த நல்ல சீரிய முயற்சியை பண்ணி சினிமா கலைத்துறையை ஊக்குவிக்க வேண்டும், கலைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும், இளம் கலைஞர்களை, படைப்பாளிகளை அவர்களுக்கு கௌரவப்படுத்த வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இந்த அவார்டுகள் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை இவ்வளவு வேலைப்பழுக்களிலும் அவங்க கடந்த ஆண்டு எடப்பாடியார் பீரியடில் அந்த அஞ்சு ஆண்டுகள் கொடுக்க முடியாத அந்த ஐந்து ஆண்டுகளுக்கும் சேர்த்து ஏழு ஆண்டுகளுக்கு இந்த முறை அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த விருதை வந்து பதிமூணாம் தேதி துணை முதல்வரே கொடுக்கறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடந்திருக்கு. அதுக்கு நானும் ஒரு சினிமா கலைஞர், நானும் சினிமா துறையில ஒரு தயாரிப்பாளராக இருந்ததுனால அதற்கு நான் ஒரு நன்றி தெரிவிக்கணும், பாராட்டு தெரிவிக்கணும்னு நினைச்சேன். அதுக்கு இங்க இந்த சூழலை நான் பயன்படுத்தி அது அதுக்காக தான் நான் வந்து உங்களெல்லாம் சந்திக்க வந்தேன். நண்பர்கள்,
கேள்வி.
உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தா கேளுங்க.
இந்த நலத்திட்டம் வந்து தைப்பூசத்துக்கு கொடுத்தீங்களா?
ஆமாங்க, தைப்பூசத்துக்காக நம்ம பெண்களுக்கு
என்ன எல்லாம்?
பெண்களுக்கு குடங்கள், பால் குடங்கள் அவங்களுக்கு.
இல்ல, இந்த இது வந்து இந்த ஏழு வருஷத்துக்கு சேர்த்து
இல்ல. இல்ல, கடந்த பிரஸ் மீட்ல வந்து நீங்க வந்து சந்திரசேகர் விஜய் அவங்களுக்குள்ள வந்து ஒரு சரியான இது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
ஆனா அவருக்கு கடைசியா வந்து ஒரு இதுல அறிவிப்புல வந்து காங்கிரஸ் வந்து கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு.
இல்ல அவங்களுக்குள்ள ஒரு ஒரு நல்ல ஒரு சுமூகமான இது இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒரு தந்தைக்கு என்ன பொறுப்பு அவர் கொடுத்து ஒரு மேடைகளில் ஏ ஏத்துறது எங்கேயா பார்த்துருக்கீங்களா? தந்தையினாலதான் இந்த அளவுக்கு அவர் மே மேல வந்தது. அவர் தான் அவருடைய வளர்ச்சிக்கு முழு காரணம், முக்கிய காரணம். ஆனா எந்த ஒரு இடத்துலையுமே அவருக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லைங்கிறது எனக்கு தெரியும். பர்சனலா நான் அவரை அடிக்கடி மீட் பண்றதுனால எனக்கு நன்றாக தெரியும்.
எங்கப்பா
ஆனால் மகன் கூட இருக்கிற உறவை அவர் முறிக்க விரும்ப மாட்டார்.
முன்னாடி தான்
ஏன்னா இருக்கிறது ஒரே ஒரு பையன். அந்த பையன் வந்து கடைசி காலகட்டத்துல தனக்கு செய்ய வேண்டிய கடைசி அந்திம காலம் அந்த ஒரு கடமைகளை செய்யணுங்கிறதுக்காக அவர் மகனை விட்டு கொடுக்கல. ஆனால் மகன் தந்தை விட்டு கொடுத்துட்டாங்கிறதா உண்மை. அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, நீங்க வந்து விஜயோட முன்னாள் மேலாளரா இருந்தா இன்னைக்கு ஜனநாயகன் படம் இவ்வளவு பிரச்சனை ஆயிருக்கு, இதுக்கு என்ன இது காரணம்?
ஆமா சார், ஜனநாயக
இது ஏன் இப்படி பண்ணலாமா? மத்திய மாநில அரசுகள், மாநில அரசு, மத்திய அரசு இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை பண்ணலாமா ஒரு திரைப்படத்தை வெளியிடுறதுக்கு?
ம்
இது பத்தி உங்கள் கருத்து, நீங்க முன்னாள் மேனேஜர்ங்கிற முறையில உங்கள் கருத்து என்ன?
சார், ஜனநாயகன் படத்தை பொறுத்த மட்டும் ஆறு ஆண்டுகளுக்கு ஆறு மாதங்களுக்கு முன்னாலே அந்த படப்பிடிப்பு முடிஞ்சிடுச்சு. நீங்க சென்சார் பண்ணணும்னா உங்களுக்கு அவ்வளவு டைம் இருந்தது. ஒரு சென்சார் பிரச்சனை தீர்க்க வேண்டியது யாரு? அந்த படக்குழு, அந்த படத்தினுடைய இயக்குனர், தயாரிப்பாளர்கள். அங்க என்னென்ன சிக்கல் இருக்கு, ஒரு ஒரே ஒரு உறுப்பினர் இருக்குது, அதுல மாறுபட்ட கருத்து இருந்திருக்கு. அதை சரி பண்றது யாரு? நீங்க தான் பண்ணியிருக்கணும். நீங்க யார் மேல பழி போடுறது இன்னைக்கு ஈஸி சார். மாநில அரசுக்கும் சென்சாருக்கும் என்ன தொடர்பு? எந்த தொடர்பும் கிடையாது. அவங்க அவங்க தடுக்கிறாங்க, திமுக தடுக்குது, பாஜக தடுக்குது. எனக்கு தெரிஞ்சு எந்த கட்சியுமே இந்த சென்சாரை பொறுத்த மட்டும் யாருமே தடுக்கவில்லை. ஏன்னா ஒரு பைலா நீங்க படிச்சு பார்த்தா தான் தெரியும். ஒவ்வொரு படத்துங்களுக்கு எத்தனை படங்கள், ஆர் கே செல்வமணி அவருடைய குற்றப்பத்திரிகை எவ்வளவு காலமா அதை ரிலீஸ் பண்ண முடியாம இருந்தது. எல்லா படம் விஸ்வரூபம், பல படங்கள். அப்போ அங்க ஒரு அவங்களுடைய நாம்ஸ் படி என்ன ஒரு பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை நீங்க போய் திரும்ப திரும்ப அதை கரெக்ட் பண்ணி அதை தீர்த்து சரி பண்ணிய பிறகுதான் நீங்க டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும். எதுவுமே நீங்க உங்களுடைய க உங்க உங்க கடமையில இருந்து தவறிட்டு பிறர் மேல பழி போடுறது ஈஸி சார். ஏன்னா இருக்க அவ்வளவு உணர்ச்சி வசப்படக்கூடிய சின்ன பசங்க, அவங்களுக்கு தெரியாது. ஒரு விஜய் கூட இருக்கவங்க ரசிகர்கள், பாவங்கள். ஒரு ஆட்டோக்கார பையன் சொல்றான், நான் ஆட்டோ வித்துட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போ பேட்டி கொடுக்குறான். இப்பதான் தெரியுது விஜய் கூட போனதுனால ஒரு மாநாட்டுக்கு ஆட்டோ வித்துட்டு போயிட்டேன், இப்ப குடும்ப தெருவில் எனக்கு நானும் பொண்டாட்டி பிரிஞ்சு இருக்கேன்னு சொல்றான். இது ஒரு ஆளுடைய இது இல்லை, பலருடைய இது. பல இளைஞர்கள் இன்னைக்கு ஒரு நடிகர்களை நம்பி போய் அவங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்காங்க.
அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு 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 ஜனநாயகன் படத்தினுடைய இது யாருடைய பொறுப்பு? இருநூறு கோடி ரூபாய் பணம் வாங்கி நீங்க சம்பளத்தை வாங்கி வீட்டுக்குள்ள வச்சாச்சு. அந்த படத்துல இருக்க பிரச்சனையை கண்ணுங்கருத்துமா பார்க்க வேண்டிய பொறுப்பு யாருடையது? அந்த படத்துடைய ஹீரோ. படம் வெற்றி பெற்றா நீங்க, படத்துல புகழ் வந்தா நீங்க, பஞ்சு டைலாக் பேசி உங்களுக்கு கைத்தட்டல் வந்தா நீங்க, விசில் அடிச்சா எல்லா புகழும் உங்களுக்கு. ஆனால் ஒரு பிரச்சனையை வந்தாலும் அந்த பிரச்சனையை பின்னின்று அதை சரி பண்ண வேண்டியது யார்? நீங்க செய்திருக்கணும். ஆனா இப்ப என்ன செய்றீங்க? உங்களுக்கு சென்சார் வரலன்னா மத்திய அரசு பிரச்சனையா, இவங்க பிரச்சனையா, அவங்க பிரச்சனை, இவங்க நாட்டுல வேற பிரச்சனையே கிடையாதா? ஜனநாயகம் பிரச்சனை மட்டும்தான் அந்த நாட்டுல இருக்குதா?
அப்ப இது முழுக்க முழுக்க விஜயோட தவறு தான்.
அவருடைய தவறுதான். இதுல எந்த இதுல இல்ல, விஜயோடைய ஆளுதான் நான் முன்னால. ஆனா இது நியாயம்னு போகணும் சார், தர்மத்தோட சிந்திக்கணும். சென்சார் அங்க அந்த குழு அதுக்குதான் அவங்களை நியமிச்சிருக்காங்க. அதுல ஏதாவது தவறுகளோ அதுல அவங்க மனசுக்கு அவங்களுக்கு அதுல சட்ட ரீதியா ஆஹ் இந்த மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய பொறுப்பு அவங்ககிட்ட இருக்குது. அப்ப அங்க தவறு இருக்கும்போது அதை சரி பண்ணி கொடுக்கறது உங்க பொறுப்பு.
சரி, நடிகர்கள் பின்னா எந்த நடிகர்களுக்கு பின்னால போனாலும் நாசமா போயிடுவாங்க.
சார் சார் எந்த நடிகர் எந்த எந்த நடிகர்
அப்படித்தானே சொல்ல வரீங்க? இல்ல, வாழ்க்கையே இல்லை, இவருக்கு மட்டும்
இல்ல இல்ல
இல்ல, நான் என்னுடைய கருத்தா தான் சார்.
போகலாமா?
சார் நான் வாழ்க்கையில வந்து நடிகர் கூட தான் இருந்திருக்கேன்.
சரி சரி.
ரஜினி சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், விஜயகாந்த் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், ஆஹ் அவர் பேர் என்ன சூர்யா கூட, எல்லாரும் கூட தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் விஜய் கூட முழுமையா இருந்திருக்கேன், மேனேஜர் மாதிரி எல்லாம் இருந்திருக்கு. ஆனா நான் எதுக்காக சொல்லணும்னா, பலரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மன ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்க, குடும்ப ரீதியா பாதிக்கப்பட்டு, விவாகரத்து நடந்திருக்கு, நடு ரோட்ல நிக்கிறாங்க நிறைய ரசிகர்கள். அவங்க பின்னால போய் ஏதாவது ஒரு ரசிகன், ஒரு சினிமா ரசிகன், விஜய் மட்டும்தான் சொல்லல, ஒரு ரசிகன் வந்து ஒரு நடிகர் கூடால பின்னால போனதுனால என் வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கு, நான் தொழில்ல முன்னுக்கு வந்திருக்கேன், நான் பெரிய பணக்காரன் ஆயிருக்கேன்னு ஒருத்தனை சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
அப்ப நடிகருக்கு பின்னால யாரும் போகாதீங்க.
போவாதீங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லையா? உங்களுக்கு உங்க குடும்பத்தை பாருங்க, உங்க அப்பாவை பாருங்க, உங்க அம்மாவை பாருங்க, உங்களுக்கு ஆயிரம் கனவுகள் இருக்கு, உன் பிள்ளை பெரிய ஆளாக்கு.
இப்ப எந்த நடிகர் பின்னாலையும் இல்ல.
இல்ல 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 ஒரு நிமிஷம், தவறா நினைக்க கூடாது. அப்படி பார்த்தா அவரு நம்ம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட இதுல டிவிகளை நடிச்சிருக்காரு.
துணை முதலமைச்சர்.
உதயநிதி ஸ்டாலின் நடிகர் தான், அவங்களும் நடிகர் தானே.
ஆமா ஆமா, அவங்க நடிகர் அவங்க பின்னால வாங்கடி சொல்லலையே. இப்போ அவங்க எந்த கா எந்த காலகட்டத்திலேயே பின்னால வாங்கடி சொல்லியிருக்காங்களா?
அவ திமுகனா திமுக போறவங்க தானே அவங்க.
இல்லனே, திமுக வேற, சினிமா நடிகன் வேற. நான் சொல்றது
ஏங்க எல்லாம் ஒண்ணுதான். அதாவது அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழகம் என்பது இன்றைக்கு நடிகருக்கு பின்னாலதான் எல்லாரும் இருக்காங்க.
ம் ஆமா,
நீங்க கூட இருந்திருக்கீங்க. நீங்க இன்னைக்கு வந்து அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்காண்டி ஒரு கால் புணர்ச்சியில பேசுறீங்க, புரியுதுங்களா?
இல்ல இல்ல ஏ
திரும்ப நான் சொல்றேன் தம்பி, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல அது சொல்றேன்.
ஆள் உலகாழ்வார் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அப்படி பேச வேண்டாம்.
இல்ல இல்ல, நீங்க உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். இங்க பாருங்க, இல்ல இல்ல, நான் கேள்விக்கு பதில் சொல்றேன்.
நம்ம கேள்வியை மட்டும் கேளுங்க. எதுக்கு அது எதுக்கு தேவையெல்லாம் பேசுறீங்க
பிடிக்கலங்கிறதெல்லாம் இல்ல, என் சமுதாயம், என் தமிழ், எனக்கு உரிமை இருக்கு. என் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் கண்ணால பார்த்தேன், எனக்கு தெரியும். பாவம் அப்பாவி ரசிகர்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது என் கடமை.
சார்? அது வேண்டாம் சார், அதை விடுங்க, சப்ஜெக்ட் விடுங்க, வேண்டாம்.
எடுத்துக்கிட்டா எடுத்துக்கிறட்டும், எடுக்கலன்னா பரவாயில்ல.
சார் வேண்டாம் செல்வகுமார் சார், அந்த சப்ஜெக்ட் வேண்டாம், விட்டுருங்க விட்டுருங்க விடுங்க வேண்டாம், அந்த சப்ஜெக்ட் வேண்டாம்.
அதாவது எதுக்காக இது சொல்றேன்னா, ஒண்ணு சொல்றேன் சார், நான் இல்ல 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 சொல்றேன், ஒண்ணும் பிரச்சனை இல்லை. சினிமாவில இருந்ததுனால சினிமாக்காரங்க என்ன சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு விஜய் கிட்ட பிஆர்ஓ இருந்துட்டு இருபத்தஞ்சு கலையரங்குகள், வகுப்பறைகள், பள்ளிக்கூடங்கள் கட்டி கொடுத்துருக்கேன். நான் சும்மாலாம் வந்து பேசல. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது விளையாட்டரங்குகள், அதாவது விளையாட்டரங்குகள் இல்லாத இடங்களுக்கெல்லாம் இளைஞர்கள் தவறான வழியில போறாங்கிறதுக்காக விளையாட்டரங்குகள் கட்டி கொடுத்துருக்கேன். ஏழை விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க, முப்பது குளங்களை தூர்வாரி கொடுத்துருக்கேன். ஒரு பிஆர்ஓ நான் செய்யும் போது ஒரு நடிகரா இருக்க நீங்க எவ்வளவு செய்ய முடியும்?
சரி, அதை விடுங்க தலைவா. இந்த தேர்தல் முடிவு விஜய்க்கு எப்படி இருக்கும் அதை மட்டும் சொல்லுங்க. இந்த தேர்தல் முடிவு விஜய்க்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும் அதை சொல்லுங்க.
இந்த தேர்தல் முடிவு விஜய்க்கு வந்து அதான் சொல்றோம்ல சார், பக்குவப்பட்டவங்களை அவர்கள் கூட வச்சிருக்கணும். சென்ட்ரல் சென்ட்ரல் ஜெயில இருக்கவங்க எல்லாம் கூட வச்சிருந்தாங்க, ஜெயிலு ஜெயிலுக்கு போறவங்க எல்லாம் கூட வச்சிருந்தாங்க, எப்படி அந்த கட்சி சார்?
ம்,
ஒரு ஆதவ அர்ஜுனாங்கிறவர் யாரு? பல முறை நான் சொல்லியாச்சு, நல்லவங்களை கூட வைங்க. பணம் இருக்குங்க கூட வச்சுக்கலாமா சார்? பல வகையில திருட்டுத்தனம் பண்ணி நிறைய பேர் கொள்ளையடிச்சு வச்சிருக்கோம். கொள்ளைக்காரனை கூட வச்சா நீ அந்த எண்ணம் தானே வரும் உங்களுக்கும். பல முறை சொல்றேன், நல்ல வல்லவர்களை, நல்லவர்களை, தெளிவானவர்களை, சிந்தனையாளர்களை உங்க கூட வைங்க. ஏன்னா நிறைய பிரச்சனை இருக்கு இந்த நாட்டுக்கு. இந்த நாட்டுல ஒரு மாவட்டம் முதல் ஒன்றியம் முதல் ஓ பேரூர் முதல் ஒவ்வொன்றுக்கும் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. எல்லாம் தெரிஞ்சவங்க வேணும், கத்துக்கிட்டவங்க வேணும், இந்த மக்கள் மேல அன்பு உள்ளவங்க வேணும், ஒவ்வொரு இடத்துலயும் புவியியல் அமைப்புகளை தெரிஞ்சவங்க வேணும். இது சும்மா ஒரே நாளையில அண்ணாமலை படத்துல வரமே ஒரே சாங்கில பெரும் கோடீஸ்வரனாகி இந்த நாட்டை மாத்திர அந்த விஷயம் கிடையாது. இந்த நாட்டினுடைய சிக்கல்கள் நிறைய இருக்குது, இந்த மக்கள் பிரச்சனை நிறைய இருக்கு, வேலை வாய்ப்பு பிரச்சனை நிறைய இருக்கு, தொழில் பிரச்சனை நிறைய இருக்கு, பெண்களுக்கான பிரச்சனை நிறைய இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உள்வாங்கிட்டு நீங்க உள்ள வரணுங்க, நல்லது செய்யுங்க. ஆனா சும்மா எடுத்தங்க வந்து சினிமா டயலாக், பஞ்சு டயலாக் கிடையாது. அது யாரோ பின்னால இருந்து எவனோ எழுதி கொடுத்துருவான், யாராவது ஒண்ணு கேமரா அங்க அங்கன்னு பத்து கேமரா வைக்கலாம். உங்களுக்கு மேக்கப் போடுறதுக்கு, காஸ்டியூம் யூஸ்டியூம் ஃபைட் பண்ணணும்னா இது என்னது என்னப்பா போட்டுக்கப்பாங்க, ரோப்பு போட்டு இழுத்து ஃபைட் பண்றதுக்கு எல்லாருக்குமே இருக்குது. அது ஈஸி. அதை பார்த்தோன்னு இந்த ஏழை ரசிகர்கள் வேணா மயங்கலாம். ஆனால் மக்கள் வாழ்வியல்ல ஒரு மாற்றமும் வரப்போறது இல்லை. வாழ்வியல் நல்லா இருக்குன்னா நல்ல திட்டங்கள், சிந்தனைகள், நல்லவர்கள், வல்லவர்கள் எல்லாம் உங்க கூட இருந்ததா இந்த நாட்டுக்கு நல்லது பண்ண முடியும். அது உங்ககிட்ட இப்ப இல்லை.
அப்போ பஞ்சு டயலாக் பஞ்சு போல பறந்துருமுங்களா?
பஞ்சு போல பறந்துருமுனே, அது நிக்கவே நிக்காது.
தலைப்பு எதுவும் நினைக்காது அவருக்கு.
பட்டம் வந்து கொஞ்ச நாள் தான் பறக்கும்னே, கொஞ்ச நேரம் தான் நிற்கும். பட்டம் வாழ்நாள் முழுக்க நிக்காது. ஆனா ஒரு காத்தடிச்சா கிழிஞ்சு குப்பைக்குள்ள வந்துருங்கிறதா உண்மை.
விசில் வைக்குமே என்ன என்ன விசில் சவுண்டு கேட்குமே, பட்டவானா இருக்கலாம், விசில் சவுண்ட் இல்ல. அப்போ
விசில் சவுண்ட் எங்க எவ்வளவு நேரம் கேட்கும்?
ஊதுனா விசில் ஊதுனா
தொண்டை கிழிஞ்சு போயிடும்னே, கொஞ்ச நேரம் தான் விசில் ஊத முடியும்.
இவர் நல்லா ஊதுவார் சார்.
எது?
ஏன்னா நேற்றைய என்ன நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்புல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, தனியார் தொலைக்காட்சி அளித்த பேட்டியில எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி போல போராடி வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லியிருக்காரு.
ஆ ம் எப்படி வெற்றி பெறுவார் சொல்லுங்க சார்? ஒரு தமிழ் பத்திரிகையாளர்களை உங்களால சந்திக்க முடியல. நீங்க எல்லாம் கேள்வி கேட்கணும். தமிழ் பத்திரிகையாளர்களை கண்டு சந்திக்க முடியல. யாரை சந்திச்சிருக்காரு? ஒரு என்டி டிவியில உள்ளவ யாரையோ ஒருத்தரை சந்திக்கிறாரு.
ஆனால் ஒரு ஒரு நான் இன்னைக்கு பாருங்க, எத்தனை பத்திரிகை என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல இருக்கிறேன். ஏன் நீங்க தமிழ் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேச மாட்டேங்கிறீங்க? அதை ஒரு பெருமையா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த என்டிடிவில பண்ண அந்த பத்திரிகையாளர் நமக்கெல்லாம் பேட்டி கொடுக்குறாரு. அப்ப நம்ம என்ன அளவுல இருக்கோம்? அப்போ உங்களுக்கு தைரியம் இல்லை. ஒரு சார் கடைசி படம் தானே இந்த படம், ஜனநாயகன் படம் கடைசி படமா இல்லையா? அந்த படத்தை ஏன் ஒரு தமிழ் ப்ரொடியூசருக்கு கொடுத்துருக்கலாமா இல்லையா? தமிழ் ப்ரொடியூசர்களால தானே நீங்க வளர்ந்தீங்க. உண்மையா இல்லை? நான் விஜய் மேல குற்றச்சாட்டு பண்ணணுங்கிறக்க கூட இருக்கவங்க எல்லாம் தப்பா. அதாவது இந்த படத்தை ஒரு கன்னட ப்ரொடியூசர் கொண்டு கொடுத்துருக்காரு. அந்த ப்ரொடியூசர் பேர் கூட யாருக்கு யாருக்காவது தெரியுமா சார்? தெரியாது. நீங்க செய்தெல்லாம் நியாயம், தமிழுக்காக நான் செய்கிறேன், தமிழ் மக்களுக்காக. எங்க இருந்து போராடுவீங்க? முதல்ல உங்களையும் காப்பாற்ற முடியலையே.
சார், தமிழர் அதாவது தமிழ்
இல்ல சார், இன்னைக்கு உள்ள இதுல அவருக்கு வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சில வாக்கு சதவீதம் எல்லாம் வந்து பதினஞ்சு பெர்சென்ட் இருபது பெர்சென்ட் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கருத்து கணிப்புகள் வெளியிடுறாங்களா? இதை பத்தி எப்படி?
தேர்தல் வரட்டும் சார். சும்மா சார், இப்போ ஆதவ அர்ஜுனான்ட்டு ஒருத்தர் தெரியும், வாய்ஸ் ஆஃப் காமன்ட்டு ஒரு பப்ளிக் இது பண்றதுக்கு ஒண்ணு வச்சிருக்கிறாரு. ஃபுல் பேக் ஐடி அது இதெல்லாம் வச்சிருந்தாங்க. பேக் ஐடி நிறைய வந்துருச்சு சார். யார் வேணா புள்ளி, நீங்க அவரு எடுத்தா பண்ணலாம், அண்ணன் எடுத்தா பண்ணலாம், நான் எடுத்தா பண்ணலாம், என்ன புள்ளி வேணாலும் விடலாம் சார். முதல்ல மக்கள் செல்வாக்கு பிறகு நீங்க இது பண்ணுங்க. என்ன செய்திருக்கீங்க மக்களுக்கு? நீங்க ஒரு நடிகர், அவ்வளவுதான். மற்றபடி என்ன செய்துட்டீங்க இந்த நாட்டுக்கு?
சார் தமிழர் அடையாளங்களை தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் அதாவது பயன்படுத்துறாங்களா இல்ல பாதுகாக்கிறாங்களா வளர்க்குறாங்களா?
இப்ப எடப்பாடி கிட்ட போய் கேட்க வேண்டியதுதான் இந்த கேள்வி.
இல்ல இல்ல இல்ல, இங்க ஒரு சமூக சிந்தனையாளர் சொல்றேன்.
இப்ப எடப்பாடியார் சமூக சிந்தனையில சொல்ல, இப்ப எடப்பாடியாரை பொறுத்த மட்டும் கொஞ்ச நாளைக்கு முன்னால என்ன சார் சொன்னாரு? எங்க உயிரே போனாலும் தினகரனை உள்ள சேர்க்க மாட்டோம், அவர் ஒரு வேற்றுக்கரகம், நாங்க ஒரு வேற்றுக்கரகம்னாரு. இவர் என்ன சொன்னாரு? துரோகத்தின் துரோகத்துக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா நம்ம எடப்பாடிக்கு யாருக்கு தான் கொடுக்கலான்னு தினகரன் சொன்னாரு. அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் என்ன சொன்னாரு? டயர் நக்கி அண்ணன் அப்படின்னு சொன்னாரு, டயர் நக்கின்னு சொன்னாரு. ஊழலில் மொத்தம் உருவன்னாரு. ஒரு இளவம் தெரியாதவங்கன்னு சொன்னார். குற்றச்சாட்டுகள் சொன்னது உண்மையா இல்லையா?
இது எல்லா கட்சியிலையும் நடக்கிறதா? நீங்க சொல்றீங்க அதிமுக
நடக்கட்டும் சார். அப்ப நம்மளாம் மக்கள்லாம் பைத்தியக்காரனா? நான் என்ன கேட்கணும், நம்மளும் மனுஷன் தானே. நீங்க இவ்வளவு விமர்சனம் வச்சு நீங்க ஒட்டுமொத்த முரண்பட்ட ஒருத்தர் ஒரு கூட்டணி வச்சு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். இந்த நாட்டு மக்களை எப்ப பார்த்தாலும் எங்க நமக்கும் மனுஷன் ஒரு நியாயம் இருக்கு இல்லையா? நீங்க எல்லாமே ஊழல் கட்சிகள்லாம் ஒண்ணு சேருவீங்க, ஊழல் அவ்வளத்தையும் பண்ணுவீங்க, திரும்ப ஒண்ணு சேருவீங்க, அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவீங்க. ஆனா நம்ம எல்லாம் அதை கேட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஒரு புரட்சி கண்டிப்பா வரும் சார். நல்லவர்களும் வல்லவர்களும் ஒரு சிந்தனையாளர்களும் சீக்கிரத்துல வருவாங்க. அதுக்கப்புறம் இந்த நாட்டுல ஒரு புரட்சி கண்டிப்பாக வரும்.
அதை விஜய் செய்ய மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
கடைசியா வந்து சார்,
விஜய்க்கு ஐயோ அவரே காப்பாத்துக்கு பிரச்சனையில இருக்காரு. சிபிஐ பிரச்சனை என்ன முடிய முடியல. கூட இருக்கவன நல்லபடியா வழி நடத்திருந்தா நாங்க இருந்தோம் சார் இருபத்தி ஏழு வருஷம். ஏதாவது அவருக்கு ஒரு சின்ன பெட்டி கேஸ் கூட அவர் மேல வந்திருக்குமா? இன்னைக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க சிபிஐக்கு அங்க இங்கேயும் அலைஞ்சு திரியிறாரு.
தற்போது வந்து விஜய் சொல்லியிருக்காரு, கரூர் சம்பவத்தை குறி வச்சு என்னை வந்து அரசுகள் வந்து இரண்டு அரசும் தாக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
யாரு அவரை குறி வச்சாங்க? சரி சார், ஒரே ஒரு கேள்வி, நீங்க பத்திரிகையாளருக்கு நான் கேள்வி, அவரு சொல்லியிருக்காரு இல்லையா, இந்த கரூர்ல மாநாடு போடணும்னு கேட்டது யாரு? யாரு? நீங்க தானே. யார் கேட்டது?
விஜய் தான்.
மாநாடு போடணும்னு மக்கள் கேட்டாங்களா இல்ல மற்ற கட்சிகள் கேட்டாங்களா? நீங்க தான் மாநாடு போடணும்னு விடாப்புடியா சண்டை போட்டு கேக்குறீங்க. இந்த இடம் வேண்டான்னு சொல்றாங்க, இந்த இடம் தான் வேண்டான்னு நீங்க தான் சண்டை போடுறீங்க. இந்த டைம்ல வைக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க, அந்த டைம்ல வைக்கிறேன்னு சொன்ன டைமுக்கு வந்தீங்களா? பன்னிரெண்டு மணின்னு சொன்னீங்க. பாவங்களாங்க அந்த மக்கள். எவ்வளவு நேரம்? ஏழு மணி வரை, கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் நீங்க லேட் ஆகி வரீங்க. எட்டு மணி நேரங்கிற நினைச்சு பாருங்க. அந்த குறுகிய இடத்துல போதிய காற்று கிடையாது, தண்ணி வசதி கிடையாது, டாய்லெட் வசதி கிடையாது. ஆனால் நீங்க சுகமா பிளைட்ல வருவீங்க. உங்களுக்கு தனி பிளைட்டு, தனி கேரன், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி அந்த கேரனுக்குள்ள அத்தனை வசதிகள், இறங்க ஒரு பத்து ஐம்பது அடியாட்கள், பவுன்சர்கள், உங்ககிட்ட பணம் இருக்குங்கிறக்காக நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா அந்த அப்பாவி மக்களை பற்றி ஏதாவது சிந்திச்சு பாத்தீங்களா? நீங்க தப்பு பண்ணிட்டு உங்களால அந்த நெருக்கடி உருவாகிடுச்சு. மத்தியானம் நடந்திருந்தா அந்த நெருக்கடி கம்மியாக இருந்திருக்கும். ரியல். நீங்க ஈவினிங் போனா என்னைக்கு, அன்னைக்கு சனிக்கிழமை சம்பள நாள், அத்தனை பேரும் அங்கங்க போயிட்டு வரவங்களும் கூடு கூடுற குழுமுகிற இடம். உள்ள நுழையும் போது கூட போலீஸ் அதிகாரிகள் சொல்றாங்க, இவ்வளவு கூட்டம் இருக்குது, எச்சரிக்கை கொடுக்குறாங்க, திரும்பி போயிருங்க, வேண்டாம், விபத்து ஏற்படும், இப்பவுமே நிறைய பேர் மயங்கி விழுறாங்க, அடிபட்டு இருக்காங்க, போயிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க என்ன செய்றீங்க? விபத்து நடக்கட்டும், அங்க விபத்து நடந்தாதான் நல்லதுன்னு நினைக்கிறீங்க. நீங்க நல்லதுன்னு நினைச்சு அந்த அந்த மாநாட்டை நடத்தி இத்தனை பேர் செத்துருக்காங்க. இதுக்கு யார் பொறுப்பு?
கரூர் சம்பவம் கரூர் சம்பவத்துக்கு அப்ப விஜய் தான் முழு பொறுப்பா?
விஜய் பொறுப்புங்க. இதெல்லாம் எதுக்கு ஒளிவு மறைவு? இந்த நழு நழுப்பி பேச்செல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க, அந்த பேச்சு நமக்கு வராது. உண்மை இதுதான். நழுப்பி பேச்சு அவரு பாருங்க, காவல் அதிகாரிகள் பொறுப்பு, காவல் அதிகாரிகள் குற்றச்சாட்டு. ஏன்னா அவங்களும் மனுஷன் தானேங்க. காலையில இருந்து அவனும் சாப்பிடணும், அவனுக்கும் தண்ணி குடிக்கணும், அவனுக்கும் பாத்ரூம் போகணும், எல்லா இதையும் போட்டு உங்களுக்கு நீங்க அப்படி என்ன தேசத்தை மாத்திர போறீங்க?
இல்ல, அப்ப ஏன் தமிழக அரசு அவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்க முன் வர மாட்டாங்க விஜய் மேல?
அது அவர் ஏதோ ஒரு ஒரு நடிகர் மேல நம்ம ஏதாவது கை வச்சா நாளைக்கு இந்த சமுதாயத்துல அவருக்கு ஆதரவாக எது சார்?
கரூர் சம்பவம் நடந்து இத்தனை மாசம் ஆயிட்டு. இல்ல, சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணு தானே? சட்டம்
சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணு நல்லது. அவர் அன்னைக்கு வந்தார் சார், முதல் ஆளா வந்து நின்னார் சார். நீங்க ஓடிட்டீங்க. அவ்வளவு பேர் செத்து கிடக்குறாங்க, அவ்வளவு பேர் உயிர் போயாச்சு. நீங்க என்ன செய்யிருக்கணும்? என் உயிர், என் தமிழின மக்கள், எனக்காக வந்த கூட்டம், நான் அங்கதான் நிப்பாடி நின்றுக்கணும். என் உயிர் என் மயிருக்கு சமன் என்னைக்கு சொல்லியிருக்கணும். என்ன உயிர் உங்களுக்கு?
அது சொல்ல, தமிழக அரசு ஏன் அவரை வந்து கைது செய்ய முன் வர மாட்டேங்குது?
தமிழக அரசு என்னன்னா சார், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை,
அவர் தான் குற்றவாளி நீங்க, அப்ப ஏன் அவரை வந்து கைது செய்ய முன் வர மாட்டேங்குது? தமிழக அரசு ஏன் தயங்குது?
அவங்க மேல நடவடிக்கை எடுக்கக்குள்ள சிபிஐ அதை எடுத்துக்கிட்டாங்கல்ல சார். இவங்க தான் சிபிஐ வேணும்னு சொன்னாங்க. நடவடிக்கை எடுக்கக்குள்ளதான் சிபிஐ கண்ட்ரோலுக்கு போய் கொடுத்து சிபிஐக்கு எடுத்துக்கிட்டாங்க இல்லையா? ஆனால் நடவடிக்கை எடுத்திருக்கணும், அரெஸ்ட் பண்ணி. ஜெயலலிதா அம்மா இருந்திருப்பாங்கன்னா கண்டிப்பாக அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணி அவ்வளவு அத்தனை கேசுகளை அவங்க மேல போட்டுக்கணும் சார்.
தமிழக அரசு வந்து விஜயை கண்டு பயப்படுதா?
பயப்படல. ஒரு நடிகருக்கு முதல் இப்பதான் உள்ள வாராரு, அவருக்கு அவரை நம்ம ரொம்ப தாக்கல் பண்ணக்கூடாது, தாக்கக்கூடாதுங்கிறதுல அவர் ஒரு அவருக்கு ஒரு தரிசனம் காட்டியிருக்காரு.
எதிரியே பார்க்கணும்.
அதான் உண்மை.
இல்ல நீங்க சொல்றீங்க சார், இப்ப இல்ல இப்ப
சார், இப்போ நீங்க சொன்னீங்கல்ல
ஆமா,
நீங்க சொல்றீங்க, ஆனாலும் பாத்தீங்கன்னா அவருக்கு கூடக்கூடிய கூட்டங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தானே இருக்கு.
கூட்டம் சார், சில்க் சுமிதா வந்தாலும் கூட்டம் கூடும். இங்க பார்த்தா கவுண்டமணி வந்தாரு, அதுக்கு கூட்டம் கூடிச்சு. செந்தில் வந்தா கூட்டம் கூடிச்சு, வடிவேல் வந்தா கூட்டம் கூடிச்சு, ஒரு நடிகை திரிஷா வரட்டும், ஏகப்பட்ட கூட்டம், அதை விட கூட்டம் வரும்.
சார் சார் அப்புறம்
இல்ல இது அவங்க எல்லாம் வந்து ஒரு நடிகர்கிறதுல வந்தாலும் கூட வேற ஒரு கட்சி ஆரம்பிச்ச பிறகு வரக்கூடிய ஒரு
ஆமா, கூட்டம். ஆ, கட்சி ஆரம்பிச்சல சார், இப்பவும் ஒரு நடிகர் தான், இப்பவும் ஒரு பெரிய ஹீரோ.
சார் இப்போ சார்
அதை ஒத்து அதை ஒத்துக்குதான் ஆகணும், பெரிய ஹீரோ சார்.
சார் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு பாஜகவும் அனுதாபம் காட்டுச்சு, புரியுங்களா?
ம்
அதிமுகவும் அனுதாபம் காட்டுச்சு. கூட்டணிக்கு சேரலன்னு எல்லாரும் எதிர்க்க ஆரம்பிச்சாங்க.
இல்ல, அனுதாபம் காட்டுறதுல சார், ஒரு நடிகரை ஒட்டுமொத்தமா
இல்ல இல்ல அந்த விஷயத்துல நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க.
முடிச்சிடணும்.
உங்களுக்கு அரசியல் தெரியும், எங்களுக்கும் அரசியல் தெரியும்.
சொல்லி முடிச்சிடணும்.
நீங்க அந்த விஷயத்துல இவங்க கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஆதரவா பேசினாங்க. கூட்டணிக்கு வரலன்னு ஒண்ணு எல்லாரும் எதுக்க ஆரம்பிச்சு உள்ள தூக்கி அதை போட்டு இதை போட்டு.
அது அது சுயநல அரசியல் நீங்க போய் எடுத்துக்கிட்டு, அதுவும் சுயநல அரசியல் தான் சார்.
ஆஹ்
இப்ப நான் சொல்றேன்ல சார், நாற்பத்தி ரெண்டு பேர் என் தமிழ் மக்கள் அவங்க உயிர் இழந்தது, அது வந்து ஒரு ஒரு ஆள் இறந்தாலே நம்ம அவ்வளவு ஒண்ணு கூடிரும் சார்.
எங்க வீடு
நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்த பிறகு அதுக்கு சப்ப கட்டு கட்டுறான், அதுக்கு ஒரு காரணம் கண்டுபிடிக்கிறான், அதுக்கு ஒரு சார் மன்னிச்சுக்கிட்டுங்க சார், தெரியாம நடந்து போச்சு நீ சொல்றதுக்கு இன்னைக்கு வர ஏன் வாய் வரல?
நீங்க கேளுங்க.
சார், இப்போ நீங்க விஜய் வந்து கூட்டத்தில் நாற்பது பேர் இறந்ததுக்கு முதல்வர் வந்தாரு.
ம்
கள்ளக்குறிச்சியில மதுவில் இற குடிச்சு இறந்தவங்களுக்கு முதல்வர் போகலையே.
யார் போனா அது நியாயமா?
கள்ளக்குறிச்சி.
நான் சொல்றேன், இப்ப அதுக்கு பதில் சொல்றேன். ஒரு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாருங்க. அந்த செத்த இடத்துக்கு நீங்க போய் அங்க போய் அழுதுட்டு இருக்கீங்க. கள்ளச்சாராயம் குடிக்கிறதே தப்பு, கள்ளச்சாராயம் வடிக்கிறதும் தப்பு. அந்த இடத்துல போய் அழுதுட்டு இருக்கீங்க. மதுரையில செத்தவங்களுக்கு ஏன் நீங்க போக மாட்டேங்கிறீங்க? மதுரையில உங்க மாநாட்டுக்கு வந்தவன் செத்துருக்கான், விக்கிரவாண்டியில உங்க மாநாட்டுக்கு வந்து அந்த இதெல்லாம் மறந்துட்டாங்க எல்லாரும். உயிர் தானே சார்.
இல்ல அதே கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கு தானே தமிழக அரசு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுத்துச்சு, எந்த விவசாயிகளுக்கும் கொடுக்கலையா?
ஆமா, அது அது சார், அது அது நல்ல சாவு கிடையாது சார்.
அது வந்து நல்ல சாவு கிடையாது.
அது ஒரு அரசுங்கிற முறையில மனிதாபிமான முறை. ஆனா இவரு வந்து கண்டிப்பாக மதுரையில செத்தவங்க வீட்டுக்கு போயிருக்கணுமா போயிருக்க வேண்டாமா? மதுரை மாநாட்டுல ஒருத்தன் கரண்ட்ல அடிபட்டு செத்துருக்கான் சார், கட் அவுட் வைக்கும் போது. அப்போ வந்து விருதுநகருக்கு அதுக்கு என்ன தூரம் சார்? கிட்டத்தட்ட ஒரு ஒன்னு ஒரு மணி நேரத்துல வந்து பார்த்துக்கலாம். பார்க்கலாமா பார்க்க கூடாதா? பக்கத்துல தானே.
போன இடத்துல
வரமாட்டாரு. அவருக்கு பப்ளிசிட்டி வேணும்னா அனிதா வீட்டுல போய் இருப்பாரு. கள்ளச்சாராயம் குடிச்ச வந்து அவன் தப்பு, அவன் வீட்டுல போய் அழுதுட்டு இருக்கிறாரு போய்.
சரி, okay sir, thanks.
Sir thank you.